Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo வுமே முதல் promo வோட தொடர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கான டாஸ்கை பொறுத்தளவுல 3 அணிகள் தான் கேம் ஆடுறாங்க. இதுல முத்துக்குமரன் அணியும் ஜாக்லின் அணியும் கூட்டணியா சேர்ந்து தான் விளையாடுறாங்க. இவங்களை பொறுத்தளவுல ஜெஃப்ரி, அன்ஷிதா, பவித்ரா இவங்களோட கோட்டையை அழிக்கணும், இவங்கள டாஸ்க்ல இருந்து வெளியேற்றணும் அப்படிங்கறத இவங்களோட பிளானா இருக்குது. அந்த வகையில இந்த அணியில இருக்கிற 3 பேரையுமே ஹோல்டு பண்ணி அவங்க கிட்ட இருக்கிற கல் எல்லாமே இவங்க எடுத்துடுறாங்க. அந்த நேரம் அன்ஷிதாவை பொறுத்தளவுல பைத்திய மாதிரி கடந்து கத்திக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இந்த அன்ஷிதா பல இடங்கள்ல ரொம்பவே போலியா, நான் ரொம்பவே அன்பானவ, பாசமானவ, எனக்கெல்லாம் கோவமே வராது அப்படிங்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இந்த டாஸ்கை பொறுத்தளவுல ஜெஃப்ரியோட அணி தான் பல விதிமீறல்கள் பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம். தொடக்கத்துல இருந்தே ரூல்ஸை பிரேக் பண்ணி தான் ஜெஃப்ரியா இருக்கட்டும், அன்ஷிதாவா இருக்கட்டும், பவித்ராவா இருக்கட்டும் கேமை விளையாடுறாங்க. அதுலயும் குறிப்பா கன்வர் பெல்ட்ல கல் எடுக்கிறதுல இருந்து கல்ல ஒளிச்சு வைக்கிறதா இருக்கட்டும், இப்படி பல தில்லாலங்கடி வேலைகளை பண்றாங்க. அதே நேரத்துல ரூல்ஸ் படி விளையாடுங்க அப்படின்னு யாரு சொன்னாலுமே நாங்க அப்படிதான் விளையாடுவோம், இப்ப என்னங்கிற, நான் தப்பு பண்ணிட்டேன் அதுக்கு என்னங்கிற அப்படிங்கிற மாதிரி திமிராதான் பேசி எல்லாருமே ட்ரிகர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல இந்த அணிகிட்ட இருக்கிற கல் எல்லாமே எதிரணியினர் வந்து எடுத்துடுறாங்க. இதுல அன்ஷிதா, பவித்ரா இந்த 2 பேரையுமே மஞ்சரி, ஜாக்லின் 2 பேரும் தான் ஹோல்டு பண்றாங்க. ஒரு கட்டத்துல கால் வலிக்குன்னு யாரோ ஒரு ஆள் சொல்லியிருக்காங்க. அதனால லாக்கர் ரிலீஸ் பண்ணிட்டு எல்லாருமே தனியா உட்கார்ந்திருக்காங்க. இந்த இடத்துல அன்ஷிதா வந்து பவித்ரா மேல ஏறி உட்கார்ந்திருக்காங்க. பவித்ராவை பொறுத்தளவுல ஆள் க்ளோஸ் அப்படிங்கிற அளவுக்கு தான் கீழே படுத்திருக்காங்க. மேல உட்கார்ந்து இருக்கிற அன்ஷிதா வாடி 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 அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினா வம்பிழுக்கிறாங்க. உண்மையாவே ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கிற இடத்துல இப்படி யாரு ட்ரிகர் பண்ணாலும் யாருக்கா இருந்தாலும் கோவம் வரும். அந்த இடத்துல ஜாக்லின் வந்து இப்ப என்னடி பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி எகிட்டு வர்றாங்க. கைகலப்பாகுது. 2 பேரையுமே மீதமுள்ள போட்டியாளர்கள் வந்து சண்டை போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி விலக்கி விடுறாங்க. இந்த இடத்துல அன்ஷிதாவை யாரு பிடிப்பா? விஷால் தான். ஏய் இப்படி கத்தாத அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல அன்ஷிதா வந்து நான் எதுவுமே பண்ணலடா, நான் எதுவுமே பண்ணலடா, என்ன அடிச்சுட்டாடா அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. பார்த்த எல்லாருக்குமே தெரியும் ஜாக்லின் வந்து அமைதியா தான் ஒரு ஓரமா உட்கார்ந்துருக்காங்க. வா வந்து அடிச்சுப்பாரு, வந்து அடிச்சுப்பாரு அப்படிங்கிற மாதிரி ட்ரிகர் பண்றதே அன்ஷிதா தான். இப்படி எல்லா வேலையும் அன்ஷிதா பண்ணிட்டு ஜாக்லின் மேலதான் தப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதா கடந்து காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்குது. இன்னொரு செட் ஜாக்லினை பொறுத்தளவுல வலிக்குது விடுங்கன்னு சொல்லும் போது நான் விடதாண்டா செய்யறேன், ஒருத்தவங்க கால் வலியில துடிச்சுக்கிட்டு இருக்கும் போது வா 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 அப்படின்னு வம்புழுத்தா என்னதான் பண்றது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அன்ஷிதா பொறுத்தளவுல டாஸ்க்ல அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டுட்டு நான்லாம் டாஸ்க் விளையாட மாட்டேன்டா அப்படிங்கிற மாதிரி வீட்டுக்குள்ள போறாங்க. இத்தோட இந்த promo முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன பொறுத்தளவுல அன்ஷிதா மேலதான் தவறு இருக்குது. ஆமாங்க, 3 பேரும் 6 பேர் சேர்ந்து டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கெல்லாம் எவனாவது கதறிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த டாஸ்க் தொடங்குற முதல் நாள்லயே 6 பேரா சேர்ந்துதான் மஞ்சரி ராணுவ டார்கெட் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது டாஸ்க்ல கூட்டணி சேர்றதுல எந்த தவறுமே இல்ல. அப்படி பார்த்தாலும் இவங்க தான் அந்த தவறை முதல்ல ஸ்டார்ட் பண்ணது. இவங்க பண்ணும்போது சரி, மத்தவங்க பண்ணது தப்புன்னா அதை ஏத்துக்கவே முடியாது. என்ன பொறுத்தளவுல இந்த இடத்துல அன்ஷிதாவுக்கு சரியான செருப்படியை ஜாக்லின் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. இந்த அன்ஷிதாவை பொறுத்தளவுல நேரத்தெல்லாம் பொய் சொல்லிக்கிட்டு இருந்துச்சுல்ல, தீபக் கல் எடுத்து என் மண்டையில அடிச்சிட்டாரு அப்படிங்கிற பொய் சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம எல்லா பிரச்சனையிலுமே நம்ம வந்து ஒரு பஜாரி மாதிரி கத்தலாம், எவனுமே நம்ம கிட்ட வரமாட்டான், நம்ம கத்துனா யாரோட வாய்ஸும் நிக்காது, நமக்கு எதிராக எவனுமே கேள்வி கேட்ட மாட்டான் அப்படிங்கிற திமிர்ல தான் அன்ஷிதா பல இடங்கள்ல தேவையில்லாம வம்பிழுக்கிறாங்க. அதுக்கு சரியான செருப்படியை ஜாக்லின் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த ரெண்டு பேர் சண்டையில யார் பக்கம் நியாயம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.